பெரும் கொல்லா விரதம் கோலமெங்கும் போகுத நாம தினமும் படிக்கிறது தான் இரவு உறங்கமும் ஞானசிறியை பாடல் இன்றைக்கு மட்டும் இல்லை என்றென்றும் இது நாம் உறங்கும் ஞான சிறிய படித்துட்டு உறங்குவோம் காலையில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி பாடல் தொடங்கலாமா நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நாள் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுறை நன்னிதியை ஞான நடத்தரசே உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலே மரணமிலா பெருவாழில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொச்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர் புகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்றதுணை என்றேன் மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே மணியே தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமேன் பத்தியோடு பனிந்தே பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே புனிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளை கணிந்து நினைந்துரை அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உண்டதெல்லாம் குறையே உலகிறதே விண்டதனால் என் இனி நீர் சமரச சண்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எந்த சிற்றம்பலத்தை எந்த எருள் அடைமின் இரவாத பெறலாம் இன்பம் உரலாமே என்புறலாம் எவ்வளவும் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் சித்தி இரமையும் வெற்றிடலாம் அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமேன் கனக வடிவாகி பொன்புடை நன்குளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெர்க்கறிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமேன் தீமையெல்லாம் தவிர்ந்தே தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுலங்கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுது தெளிவளித்த திரைத்தை ஆமையந்தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருப்பெரும் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை இரவாத நலம் பெறலாம் உலகில் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்ப நன்றி பொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் அளித்த தனிப்பெரும்பதிதான் சீர்புறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடித்த ஓர்புறவே இது ஒரு நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலில் உன்னியவார் உற்றிடுவீர் விரைந்தே விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதி இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்து உளுத்தவரும் அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து வல்ல செய்வல்ல சித்தந்தானே வருகின்ற தருணம் இது வரம்பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே களித்துலகில் அழு அளவிகுந்த காலம் உலகெல்லாம் களிப்படையே அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடு எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர் ஒளித்துரைக்கின்றேன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திடு சிற்றம்பலத்தின் அப்பன் ஆசை உண்டேல் வம்மேன் இங்கே நேசமுடையீரே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெரும் ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசர நித்தனை ஆட்கொண்டு அளித்தான் அழித்தான் எல்லாஞ்செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திரு நடனம் புரிய திருவுலங்கொண்டிருந்தருளும் திருநாள் இங்குதுவே மோசவுரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே அடைந்திடுவேன் உலகீர் இங்குது தருணம் கண்டீர் அருஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்த தனி திருவமுதம் கழித்தரித்து எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் சார் அலையாதீர் காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் சார் அலையாதீர் சுகம் எனப் போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறு என்று எண்ணுகிறேன் உரைத்தேன் உடைந்த சமயக்குழி நின்றெழுந்து உணர்மேன் அழியாத ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தே திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்த உலகில் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் இணையாட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லவ சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுலங்கண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே கருநெறி விழுந்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்துமித்து உண்மை உரைத்தேன் உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்து அடைமீன் உலகில் உரைதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர் என்மையினான் என் நினையீர் எல்லாம் செய்வெல்லாம் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இருக்கேன்மீன் நீவீர் தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து தேருமினோ சத்திய வாழ்வழிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் என புகழும் நிதி வருகின்ற தருணம் இதுதானே தானேதான் ஆகியலாம் அலனை தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை அவ்வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்ற உள்ளா நின்றவனை என்றவனை தேனே செம்பாகே என்றினைத்திடம் தெல்லமுதை சிற்றவையில் பெருவாழ்வு சிந்தை செய்வேன் உலகீர் ஊனேயும் உடலழியா ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனை உணர்தற்கரிதாய் நித்திய சித்தபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியலாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையலாம் தவிர்ந்தே நிந்தையிலா நிஞ்சகத்தே நிறைந்து பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனி தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்திணிக்கும் அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மல இருட்டொழியே முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றேன் முயன்றுலகில் பயனடையா அனைத்தும் முடுகி அழுந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலைபெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் எழுந்தருளல் தருணம் இது கண்டேன் துயின்றுணர்ந்து எழுந்தவர் போல் இறந்தவர்களெல்லாம் தோன்ற எழுகின்றது தொடர்ந்து நிகழ்ந்திடும் கண்டீர் பயின்றறிய விரைந்து வம்மேன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்தீரே இகமறியீர் பரமறியீர் என்னேன் உங்கருத்தியது என்புரிவீர் மரணம் அறியில் எங்குருவீர் அந்தோ அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை எறியீரோ முத்தரெலாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே நான் உரைக்கும் வார்த்தையெலாம் நாயகந்தன் வார்த்தை நம்புமினோன் நமரங்கால் நற்றருணம் இதுவே வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் எம் பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவே தெரிந்தடைந்தேன் உடம் எழுமின் பெறலாகும் ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மன குரங்காலே நானு என்ற உலகிற வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிறேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவமொன்றே பொருள் என கண்டறிமேன் தெரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமேன் சித்தியெல்லாம் வித்தியனமே சத்தியமே சேர்ந்திடுமே சேர்ந்திடவே உறுப்பிடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமேன் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவியறிந்தே வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திறனமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திட சிற்சபை நடத்தை தரிசனஞ்செய்வி செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்சை பெருங்கருணை திறத்தானங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுகை என்றுரைக்கின்றேன் மேதினீர் இணைத்தான் வைதாலும் வைதிடுமேன் வாழ்த்தென கொண்டிடுவேன் மனங்கோனேன் மானமெல்லாம் போனவழி விடுத்தேன் பொய்தான் ஒரு சிறிதனும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெலாம் புனிதமுறும் பொருட்டு பொருட்டெலனும் போகமெல்லாம் பொய்யாம் இங்குது நான் புகழுவதே நாள்தோறும் பும் நம் நும் புந்தியிர் கண்டதுவே மருட்டுலீர் இருட்டுலகில் மடிவதழகளவே மரணமிலா பெருவாழ்வில் வாழ்பம்மேன் இங்கே பொருட்டெறிஞ்சியர் சுத்த சிவ சண்மார்க்க நிலையில் பொருந்துமேன் சிற்றபை அமுதம் அருந்துமேன் அன்புடனே அருட்டு எண்ணியவாறாடுமினோ நுண்மை அடுப்பவரே நின்று தடுப்பவர் மற்றில்லையே மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்த்திருப்பீர் ஆனால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்களல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்திய மீது என் மொழி கொண்டுழையீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றறிவிட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே இருந்த இறந்தவரை எடுத்திடும்போது அறற்றுகின்றீர் உலகில் இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர் மறந்திருந்தீர் பிணி சம்மதமோ நமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடங்கும் கண்டீர் சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றை பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மே நீங்கே பிறந்த பிறப்பிதில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பும் முற்றிடலாம் விரைந்தே உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமைக்கே உறவன் நன்றி பகவின் என உண்ணாதீர் உலகில் கற்றவரும் கல்லாரும் அழிந்திட கரணமெல்லாம் கரணமெலாம் வரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதைச் சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன் இற்றி இதனைத் தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமேன் என்மார்க்கம் இறப்பொழிக்கும் தானே சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியே என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்தினை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிற்கு அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்க கதைவரிதான் புண்ணியனை ஞான பூரணமை பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்சே அருப்பெரும் ஜோதியை உலகே தெருக்குலச் சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம நேர் நேருறவே எவராலும் கண்டுகொள்ளக்கரிதாம் நித்திய வான்பொருளை ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய்வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றடைந்துலகி போற்றி மகிழ்ந்திருமேன் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே திருச்சிற்றம்பலம் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க நீங்களும் தினமும் உறங்கும் முன்னாடி ஞானசிறிய பாடலை படிங்க வள்ளலார் வந்து ஏன் வந்து சண்மார்க்க சங்கத்தை எல்லோரும் சாந்திடணதை முழுமையாக இந்த பாடலை சொல்லியிருப்பார் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சண்மார்க்கம் தானே அப்படின்றது தான் இந்த பாடலில் அவரோட மெயின் தீமே அதுதான் மரணமில்லா மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ்ந்துடலாம் எப்போ இறைவன் நம்ம வந்து மன நெகிழ்ந்து உருகி பாடி அந்த இறைவன் நினைப்பாகவே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மரணம் நெருங்காது அப்படின்றது தான் வல்லலோட வழி அனைவரும் வள்ளலார் நேரியை பின்பற்றுங்க நன்றி வணக்கம்